அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் Atomberg Renesa smart ceiling ஃபேனை பற்றி இந்த வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் அண்ட் ஃபிட்டிங் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃபேன் அமேசான் ஆன்லைன் ஷாப்பில் வாங்கியிருக்கேன். இதில் வைஃபை, ப்ளூடூத்து, அதே மாதிரி கூகுள் அசிஸ்டன்ட், அலெக்ஸா, மொபைல் மூலமாக எல்லாத்துலேயும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இது ஒரு ஸ்மார்ட் ஃபேனு. இது ஒரு BLDC fan. இது 35 வாட்ஸு தான் வரும். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஒரு வாரண்டி கார்டு ப்ளஸ்ஸு ஒரு மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஸ்லிம்மாக காம்பேக்டாக இருக்குது. அடுத்து கிளாம்ப் ஐட்டம், ஒரு 2 பேட்ரி, AAA battery கொடுத்துருக்காங்க. இதில் ஃபேனு ஹெட்டு வந்து ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த ஃபேனுக்கு மேலே வர்ற கப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். சைடில் இதுக்கான லீஃபு கொடுத்துருக்காங்க, அதாவது ரெக்கை. இது வந்து நான் ஒயிட் கலர் வாங்கியிருக்கேன். இதுலேயே ஒரு 4-5 மாடல் இருக்குது. இது பிளாக் அண்ட் ஒயிட் மாடலில் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ரெக்கை இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபிட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெக்கையை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இதில் ஒரு தெர்மாக்கால் சீட்டு கொடுத்துருப்பாங்கள கவர், அது மேலே இந்த ஹெட்டை நம்ம வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ராடு கொடுத்துருப்பாங்கள அதை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த 2 கப்பை வந்து கரெக்டாக சொருகிக்கிட்டு 2 ஒயரு உள்ளே நம்ம சொருகிக்கணும். ஒயரு கரெக்டாக அந்த நட்டு போடுற ஓட்டைக்கு மேலே இருக்க ஹோல்ஸில் வெளியே எடுத்து விடணும். எடுத்து விட்டு கரெக்டாக அந்த இடத்துல ஹெட்டு மேலே வச்சு ஒரு நட்டு, அந்த வாசரு இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு கை டைட்டு வச்சுக்கலாம். அடுத்து ஸ்பானர் வச்சு நம்ம டைட் வச்சுக்கலாம்.
நல்லா கை டைட்டு நல்லா வைக்கணும். ரொம்பையும் ஃபுல் டைட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் நல்லா டைட்டாக வைக்கணும். ஓரளவுக்கு நல்லா டைட் வச்சுட்டு அது மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு செக் நட்டு கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 2 நட்டு வரும். ஒரு நட்டை டைட் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த செக் நட்டை போட்டு அந்த செக் நட்டை மட்டும் தனியாக டைட் வைக்கணும். டைட் வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு பின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நட்டு எதுவும் கழண்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து சின்ன அந்த இடத்துல ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க, அதில் சொருகிக்கணும். சொருகிட்டோம்னா அது லூஸ் ஆகாது, அந்த நட்டு கழண்டு வராது. இப்போ அந்த 2 ஒயரை நம்ம கரெக்டாக சீவி விட்டுட்டு இந்த அதில் ஏசி வோல்ட்டு கொடுக்குற இடத்துல டெர்மினல் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த இடத்துல 2 ஒயரு கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணணும். மேலே ஒரு ஒயரு, கீழே ஒரு ஒயரு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நம்ம நல்லா டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சுக்கிட்டு அடுத்து இந்த ரெக்கையை மாட்டுறதுக்காக அந்த 2 போல்ட்டை நம்ம கழட்டிக்கலாம். அந்த இடத்துல ஒரு சின்ன ஆரஞ்சு கலரில் சீட்டு வச்சுருப்பாங்களா, அந்த சீட்டை வந்து எடுக்க வேண்டாம். அது வந்து ரெக்கை வந்து கிரிப்புக்காக அந்த அட்டை வச்சுருப்பாங்க. அதனால் அதை எடுக்காமல் அது மேலேயே 2 போல்ட்டை வச்சு நான் டைட் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கை டைட்டு வச்சுக்கணும். இப்போ நான் மாட்டுறேன் பாருங்கள், இதே மாதிரி நம்ம 3 ரெக்கையும் அதே மாதிரி மாட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு கை டைட்டு வச்சுட்டு அடுத்து அதே மாதிரி 3 ரெக்கையும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மாட்டிக்கணும். எப்பயுமே அந்த அட்டையை மட்டும் எடுக்காமல் நீங்கள் மாட்டுங்க. இப்போ ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டைட் வச்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா டைட் வச்சுட்டு அடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக டைட் வைக்கணும். ஸ்லிப் ஆகாமல் கரெக்டாக நம்ம டைட் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா ஃபேன் வந்து உதற ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே 3 ரெக்கையும் பார்த்திங்கன்னா அந்த நட்டை நல்லா டைட் வச்சிடணும் கடைசியாக. அப்படின்னா தான் ஃபேன் வந்து ரன்னிங் ஆகும்போது க்ரிப்பாக இருக்கும்.
நம்ம லேசான டைட் வச்சோம்னா நாளடைவில் அந்த ரெக்கை லூஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி சவுண்டும் கேட்கும், ரெக்கையும் உதற மாதிரி இருக்கும். இப்போ டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த கப்பை நம்ம கீழே ஒட்டாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அதில் ஒரு சின்ன நட்டு கொடுத்துருப்பாங்க, அதில் டைட் வச்சுக்கணும். டைட் வச்சுட்டோம்னா அந்த கப்பு அது கீழே இறங்காது. கீழே ரொம்ப இறங்குச்சுன்னா உரச ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதுக்கு ஒரு கிளாம்பு கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஃபஸ்ட்டு கழட்டிக்கிட்டு இது எப்படி மாட்டணும்னு மட்டும் ஐடியா சொல்கிறேன். ஆனால் நம்ம மேலே வச்சு தான் மாட்டணும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி மாட்ட வேண்டியிருக்கும். நம்ம மாட்டுறதுக்கு நம்ம மேலே கிளாம்பில் உங்களுக்கு எப்படி மாட்டுறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த கிளாம்பை பொறுத்தளவுக்கு நம்ம அந்த கையில் வச்சுருக்க கிளாம்பை இந்த மாதிரி மேலே கூடி அப்படி சொருகி விட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் கரெக்டாக உள்ள அந்த இடத்துல சொருகிக்கிட்டு அந்த ராடை அந்த போல்ட்டு போடுற இடத்துல கரெக்டாக உள்ளே சொருகி அப்படியே நிப்பாட்டிடலாம். இப்போ ஃபேனு நின்றுக்கிறோம். இப்போ அடுத்து நம்ம கீழே டைட் வச்சோம்ல, அதே மாதிரி ரெண்டு நட்டு போட்டு நம்ம டைட் வச்சுக்கணும். அதே மாதிரி கடைசியாக அந்த பின்னை அதில் சொருகி விட்டுறணும். அப்படின்னா தான் நட்டு கலண்டு வராது. இப்போ நம்ம ஒரு கையில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கனால என்னால் டைட்டு வைக்கிறத வீடியோ எடுக்க முடியல. அதனால் இந்த மாதிரி ரெண்டு நட்டை டைட் வச்சுட்டு இந்த வயரை வந்து அந்த வயரில் ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த ஃபேன் ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு நட்டை போட்டு அந்த பின்னை போட்டு டைட் வச்சுருங்க. இப்போ லாஸ்ட்டாக அந்த கப்பை மேலே ஏற்றி விட்டு அந்த ஸ்க்ரூவையும் டைட் வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வயர் ஜாயின் பண்ணியாச்சு, எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஃபேனை வந்து போடுறதுக்கு முன்னாடி ரெகுலேட்டர் இதுக்கு தேவையில்ல. அப்படி வச்சுருந்தாலும் அது 5லேயே வச்சுக்கோங்க, எப்பயுமே குறைக்காதீங்க. மற்றது எல்லாமே ரிமோட்டில் தான் வரும், அதனால் குறைக்க வேண்டாம். இல்லைன்னா டைரக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஃபேன் எத்தனாவது பாயிண்ட் இருக்குன்னு இதிலேயே காட்டுது. இது வந்து இப்போ பூஸ்ட்டில் இருக்குது. 6 பாயிண்ட்டு டோட்டல் வந்து இது 6 ஸ்பீடு இருக்கும். இப்போ நல்லா ஸ்பீடாக இருக்குது. இதிலே ஃபேனில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூணாவது வைக்கிறேன். ஒவ்வொரு இதை நம்ம மாற்றிக்கலாம். இதுலேயே லைட்டு இருக்குது, இது ஸ்லிப்பிங் மோடு இருக்குது, அதேமாதிரி டைமர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அடுத்து இதில் மொபைல் மூலமாக நம்ம இதில் வைஃபை கனெக்ட் பண்ணி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதேமாதிரி இதில் அலெக்ஸா மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். உங்கள் வீட்டில் எக்கோ டாட் இருந்துச்சுன்னா அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மொபைலில் கண்ட்ரோல் பண்ணுறது, அதேமாதிரி எக்கோ டாட் மூலமாக அலெக்ஸாவில் கண்ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.